அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மாந்தி புதனுடைய நட்சத்திரங்களில் நின்றார். புதனுடைய நட்சத்திரமாகிய ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்களில் வந்து மாந்தி நின்றால் இவர்கள் என்ன பரிகாரம் செய்தால் இவருடைய வாழ்க்கையில் வந்து இலகுவாக சங்கடமில்லாமல் வாழ்வதற்குண்டான ஒரு வழி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இன்னைக்கு சொல்ல போகிறேன். அதனால் எல்லோரும் என்ன சொன்னால் நல்லா அவங்கவுங்களுக்கு மாந்தி வந்து முதல்ல கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடும். மாந்தி வந்து என்ன சொன்னால் சில நேரங்களில் வந்து தவறுதலாக இருக்கிறது. அப்போ மாந்தியை வந்து என்ன சொன்னால் ஒரு நல்ல சாஃப்ட்வேரில், என்னை பொறுத்தவரை எனக்கு வாக்கிய சாஃப்ட்வேர் தான் எனக்கு ஆதி காலத்துலேருந்து பயன்படுத்திகிட்டு இருக்கு. இப்போ எனக்கு நான் அந்த வாக்கிய சாஃப்ட்வேரில் வச்சு என்னுடைய ஜாதகத்தை வந்து சிறு வயதில் எனக்கு கணித்து கொடுத்த நபர், அவர் கணித்து கொடுத்த மேனுவலுக்கும் நான் இப்போ வாக்கிய சாஃப்ட்வேர் பயன்படுத்துகிறோம் கரெக்டாக இருக்கும். அப்போ இப்போ எனக்கு மாந்தி இருக்கின்ற இடம் சார்ந்த விஷயத்தில் எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவு கிடைத்த பிறகுதான் இந்த பரிகாரங்கள் நான் சொல்வது மக்களுக்கு பயன்படுமா என்பதை வந்து தெளிஞ்ச பிறகுதான் நான் வந்து என்ன சொல்கிறேன் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் உங்களுக்கு 100% வெற்றி கிடைக்கும். ஏன்னா நம்ம அதை அனுபவிச்சிருக்கோம். அதனால் மாந்தி புதன் சாரத்தில் புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் ஒரு செக்கை ஒன்று எழுதுங்க, யார் பேருக்காச்சும் எழுதுங்க, இல்லை செல்ஃப் அப்படின்னு போட்டு உங்களுக்காகவே எழுதுங்க. அப்போ செக் ஒன்றை எழுதி அதை கிழித்து போடுங்கள். இது மாந்தி புதன் சாரத்தில் இருந்ததற்கு, மாந்தி புதன் சாரத்தில் இருந்ததை சரி செய்யும் பரிகாரம். ரெண்டாவது, கீரையை ஆயன். கீரை வந்து இந்த தெருவில் கீரை விற்க வர்றவங்ககிட்ட வந்து கீரை வாங்கணும். கீரை வாங்கி ஆஞ்சி அதை சமையல் பண்ணி வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த பருப்பு மற்ற வச்சு வந்து என்ன சொன்னாங்கன்னா கடைவாங்க. அதை கொஞ்ச நேரம் கடையணும். அப்போ கீரை வாங்கி ஆய்தல் கடைதல் செய்வதனால் மாந்தி புதன் சாரத்தில் இருந்த தோஷம் போகும். பச்சை துணியை வெட்டி போடுதல், எரித்தல். இது எந்த கிழமை செய்யணும்? புதன்கிழமை செய்யணும். சரியா? அதற்கடுத்து தபால் இன்லேண்ட் லெட்ரு ஒன்று வாங்கி நல்லா யாருக்கோ ஒரு நண்பருக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து அழகாக தன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் எழுதி பிரச்சனையெல்லாம் எழுதி அந்த இன்லேண்ட் லெட்டரை என்ன சொன்னான்னா கிழிச்சு போட்டுடணும். இதுவும் புதன்கிழமை அல்லது புதனுடைய நட்சத்திரம் வருகின்ற அன்று, புதனுடைய நட்சத்திரம் வருகின்ற என்று செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வெற்றி வீரனாக ஜெயிப்பீர்கள். பச்சை பலூன் ஒன்று வாங்குங்க, நல்லா ஊதுங்க. ஊதி வந்து என்ன சொன்னான்னா அதை டம்முன்னு வெடிக்க வைங்க. அதிகமாக ஊதிட்டா வெடிச்சிடும். இது மாந்திக்கு பரிகாரம். பேப்பர் வாங்கி படிங்க. என்ன பேப்பர் வாங்கினாலும் உங்களுக்கு என்ன பேப்பர் வாங்கி படித்தாலும் படிங்க. வாங்கி படித்த பின் பீஸ் பீஸாக கிழிச்சு போடுங்க. பேப்பர் வாங்கி படிச்சுட்டு பீஸ் பீஸாக கிழித்து குப்பைத்தொட்டியில் போடுங்க. ரெண்டாவது, இந்த மாந்தி புதனுடைய நட்சத்திரத்தில் போய் இருப்பவர்கள் விசிட்டிங் கார்டு அடிக்கக்கூடாது. மாந்தி புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறவர்கள் விசிட்டிங் கார்டு அடித்தல் கூடாது. சரியா? அதற்கடுத்து மாந்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் சாரத்தில் இருந்து, புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்து இந்த தொடர்பு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 3 5 2 தோடு 3 5 2. இந்த மாந்தி வந்து என்ன சொன்ன ரெண்டாம் இடத்தில் தொடர்பு பெற்றாலும் ஐந்தாம் இடத்தில் தொடர்பு பெற்றாலும் மூணாம் இடத்தில் தொடர்பு பெற்றாலும் தொழில் அழிகிறது. இதை கவனத்தில் வந்து பார்த்து கொள்ளுங்கள், கவனத்தில் பார்த்துக்கிடுங்க. அப்போ இதற்கு பரிகாரம் என்னது? விசிட்டிங் கார்டு அடிக்காமல் இருக்கணும். அப்போ வந்து என்ன சொன்ன மாந்தி புதன் சாரத்திலிருந்து இந்த தொடர்பு 2 5 3க்கு ஏற்பட்டால் தொழில் அழிகிறது. அதனால் இதற்கு என்ன சொன்னான்னா பரிகாரம் என்ன சொல்கிறான்னா விசிட்டிங் கார்டு அடிக்காமல் இருக்கணும். அப்போ என்ன சொன்னான்னா இப்போ வந்து என்ன சொன்னால் ஒருத்தர் தொழில் வச்சுருக்கீங்க, தொழில் வச்சுட்டீங்க, ஆனால் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து 2 3 5 வந்து என்ன அந்த மாந்தி தொடர்பு பெற்றிருந்தால் விசிட்டிங் கார்டு அடிக்கக்கூடாது. பரீட்சித்து பாருங்கள், விசிட்டிங் கார்டு அடிக்காது. அதற்கடுத்து என்ன சார், தவணை முறையில் பொருள் வாங்கினால் தவணை தவறி கட்டணும். இப்போ தவணை முறையில் ஒரு பொருள் வாங்குறீங்க, தவணை முறையில் ஒரு பொருள் வாங்குறீங்க, மாதம் மாதம் நான் இவ்வளோ இன்ஸ்டால்மெண்ட்டு கட்டிடுறேன்னு சொல்லி வாங்குறீங்க. ஆனால் 1ஆம் தேதி கட்ட வேண்டியதை 1ஆம் தேதி கட்டக்கூடாது. 1ஆம் தேதி கட்ட வேண்டியதை 1ஆம் தேதி கட்டக்கூடாது, தள்ளி கட்டணும். அதாவது வந்து தவணை முறையில் பொருள் வாங்கி தவணையை கரெக்டாக கட்டாமல் தவணை தவறி கட்டுவது பரிகாரம். தவணை தவறி கட்டுவது பரிகாரம். தவணை முறையில் பொருள் வாங்கி தவணை தவறி அந்த பணத்தை கட்டுவது மாந்திக்கு பரிகாரம். ஓகேவா? எழுதி எழுதி வரைந்து வரைந்து கிழித்து போடுதல் ஒரு பரிகாரம். எழுதி எழுதி வரைந்து வரைந்து கிழித்து போடுதல் ஒரு பரிகாரம். அதற்கடுத்து இளைய சகோதரம் இருந்தால், உங்களுக்கு இளையவர்கள் இருந்தால் அவர்களுடைய கல்விக்கு உதவி செய்தல், அவருடைய கல்விக்கு உதவி செய்தல், மாமனாருக்கு வந்த ஆடை வாங்கி தருதல், மாமனார் சொத்து கிடைத்தால் அதை விற்று மாற்றிக்கொள்ளணும். அப்படியே வைத்திருக்கக்கூடாது. அப்படியே வைத்திருந்தால் அது ஆபத்து. இளைய சகோதரம் இருந்தால் அவர்களுக்கு கல்விக்கு உதவி செய்யணும், மாமனாருக்கு ஆடை வாங்கி தரணும், மாமனார் சொத்து கிடைத்தால் அதை விற்று மாற்றிக்கொண்டால் நன்மையாகும். அப்படியே வைத்திருக்க கூடாது. பேனா பென்சில் தானம் பண்ணணும். மாந்தி வந்து செவ்வாய் புதனுடைய சாரத்தில் இருந்தால் பேனா பென்சில் தானம் பண்ணணும். பச்சை காய்கறிகள் வாங்கி தானம் பண்ணணும். இவரே வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாந்தி புதனுடைய சாரத்தில் இருந்தால், மாந்தி புதனுடைய சாரத்தில் இவர் தான் காலையில் எழுந்தோன்னா காலண்டர் தாளை கிழிக்கணும். எவ்வளோ அற்புதமான பரிகாரம் பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப நாளாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த இது எப்படி கிடைச்சது அப்படின்னா, பீரோவை ரொம்ப நாளாகவே வந்து என்ன படித்த பீரோவை திறக்கவே இல்லை. இன்னைக்கு நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு நாகர் பிரதிஷ்டைக்காக வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு இடத்துக்கு ஒரு ரொம்ப வேண்டிய கிளைண்ட்டுக்காக போய் நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டு ஒரு 3 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி என்ன பேசுவது அப்படிங்கிற ஒரு ஐடியா வரல. ஏன்னா அங்கே எனர்ஜியை பூரா கொடுத்தாச்சு.
சரி, பீரோக்குள்ளே ஏதாவது தேடி பார்ப்போம் அப்படிங்கும்போது இந்த நோட்டு வந்து கிடந்தது. நோட்டு வந்து கிடந்தது அப்படின்னு எடுத்து அப்படியே படித்து பார்த்தேன். அப்பாட, அதாவது வந்து ஒரு இதை கொடுத்தாலும் என்ன சொல்கிறேன்னா எல்லாரும் ஆர்வமாக படிக்கணும், ஆசையாக படிக்கணும். நமக்கு எப்படி, நமக்கு என்ன செய்யலாம், நமக்கு என்ன செய்யலாம். மாந்திக்கு பரிகாரம் நிறையா பேர் கேட்டு கேட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, சிம்பிளான பரிகாரம், எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தில் வந்து விரதம் இருந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் வந்து திணை தானம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியாக போட்டுட்டு, அது பிறகு சரி சார் சொல்லிட்டார்ல. இப்போ இதுதான் ப்ராப்பரான பரிகாரம். இந்த ப்ராப்பரான பரிகாரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாந்தி புதன் சாரத்தில் இருந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து டெய்லி காலண்டர் தாளை கிழியுங்கள். டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பேப்பரில் நல்லா எழுதி உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய ஆசைகளை, பாசங்களை, நிறைவேறாத ஆசைகளை எல்லாத்தையும் எழுதி எழுதி முடித்தோன்னு கொஞ்ச நேரம் கழித்து அந்த பேப்பரை அப்படியே நாலு சுக்குநூறை கிழிச்சு போடுங்க. கண்டிப்பாக என்ன சொல்கிறேன், உங்களுடைய மாந்திக்கு உண்டான பரிகாரம் கிடைத்துவிடும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.